Big round of applause, please.
நிலவு இருளை நீக்குகிறது. இல்லத்தின் இருளை நீக்குபவளாய் பெண். இல்லத்தின் இருளை நீக்குபவளாய் பெண். புதுமை பெண்ணே, கலாச்சாரமும் பண்பாடும் உன் இரு கண்களாகும். புதுமை பெண்ணே, கலாச்சாரமும் பண்பாடும் உன் இரு கண்களாகும். மலரின் மென்மையும் நீயே, புயலின் வன்மையும் நீயே. மலரின் மென்மையும் நீயே, புயலின் வன்மையும் நீயே. உன்னை சிறைபிடிக்க நினைத்தால் சிறகை விரித்து பறந்திடுபவளும் நீயே. உன்னை சிறைபிடிக்க நினைத்தால் சிறகை விரித்து பறந்திடுபவளும் நீயே. புதுமை பெண்ணே, வானம் உனக்கு எல்லை இல்லை. பாரதியின் பொன்மொழி அவளுக்கு சூத்திரம். புதுமை பெண்ணை படைத்த பாரதிக்கு நன்றி. புதுமை பெண்ணை படைத்த பாரதிக்கு நன்றி. பெண் என்பவள் வெறும் பொருள் அல்ல. பெண் என்பவள் வெறும் பொருள் அல்ல. அன்பாலும் ஆற்றலாலும் மானுடம் தழைக்க வந்த பெரும் பொருள். அன்பாலும் ஆற்றலாலும் மானுடம் தழைக்க வந்த பெரும் பொருள். தாய்மை என்பது சகாப்தம். உயிர் எழுத்தில் தா என்றும், மெய் எழுத்தில் இம் எழுத்தும், உயிர்மெய் எழுத்தில் மை எழுத்து உருவான சகாப்தம் தாய்மை. தாய்மை என்ற சொல்லே கவிதை என்ற போது வேறு எந்த கவிதையும் இதற்கு ஈடாகுமோ? தாய்மை என்ற சொல்லே கவிதை என்னும் போது வேறு எந்த கவிதையும் இதற்கு ஈடாகுமோ? நன்றி.
ஃபர்ஸ்டே கொடுத்துருக்கலாம், நானே எடுத்தேன்.
Thank you so much, ma'am. Excellent writer.
Glad to receive this award, Devathai Awards, for the year 2024, Women Achiever Award 2024. Thank you, Ambika, for the same. And I won the poetry competition, on spot poetry contest கொடுத்தாங்க அங்கே. அதில் First Prize win பண்ணேன். அதுக்கு கிடைச்ச அவார்ட் தான் இது. இந்த poetry காம்படிஷனில் First Prize win பண்ணேன். ஆன் ஸ்பாட்டில் கொடுத்தாங்க. பெண் சக்தி அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கு நான் பெண் சக்திக்கு ஆன் ஸ்பாட்டில் கொடுத்த கவிதைக்கு நான் என்னோடய கவிதை வந்து First Prize win பண்ணுது. ஸோ இதுதான் இந்த poetry contest கிடச்சது. இது வந்து தேவதை அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. Thank you.